ஜெய் சீதாராம். அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பஞ்சாங்கம் குரோதி வருடம் தட்சிணாயன புண்ணிய காலம் சரத்ருது கார்த்திகை மாதம் 28ஆம் தேதி வெள்ளிக்கிழமை 13 12 2024. சூரிய உதயம் காலை 6:24, சூரிய அஸ்தமனம் மாலை 5:43. இது கடலூர் மற்றும் தென்னார்காடு மாவட்டத்திற்குரியது. இன்றைய திதி வளர்பிறை திரையோதசி மாலை 6:35 வரை உள்ளது. பின்பு சதுர்தசி. நட்சத்திரம் பரணி காலை 6:50 வரை உள்ளது. பின்பு கிருத்திகை நட்சத்திரம். யோகம் சிவம் காலை 11:27 வரை உள்ளது. பின்பு சித்தம் யோகம். கரணம் கௌளவம் காலை 7:36 வரை உள்ளது. பிறகு தைதுல கரணம் மாலை 6:35 வரை உள்ளது. பின்பு கரசை. சந்திராஷ்டமம் நட்சத்திரம் அஸ்தம் காலை 6:50 வரை. பின்பு சித்திரை. மேலும் ஜோதிட தகவல் அறிவதற்கு ஸ்ரீஹரி சக்கரா செல்வாம்பிகை நாச்சியார் பாண்டிச்சேரி 9789442808. வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.